வருவன யாவையும் வழிநடை போட்டபின் செல்வது தெரிகிறது. இந்த வரவிற்கும் செலவிற்கும் வழிவிட்ட இறைவனின் வழி மட்டும் தொடர்கிறது. அன்பான CTN ரசிக பெருமக்களுக்கும் CTN சம்பந்தப்பட்ட அனைவருக்கும் பணிவான வணக்கங்கள். ஜோதிடமும் ஆன்மீகமும் என்ற நிகழ்ச்சியின் மூலம் உங்களை சந்திப்பதில் மன மகிழ்ச்சி கொள்கிறேன். செய்யுள் வழக்கன் நாசம் மாலைக்கண் ரோகம், இது செய்யுளின் பெயர். இச்செய்யுள் ஊடிய தனத்தான் சாமியுடன் கூடி துர்த்தானத்தில் வாடியே இருப்பானாகில் வலது கண் நாசமாகும். நீடிய லக்கினத்தில் கேந்திரத்திற்கிறவன் நிற்க தேடிய மதியும் வெள்ளி சேர்ந்திட மாலை கண் உண்டாம். சொன்னது செய்யுள். இனி இதனுடைய பொருள். ரெண்டு குடையவன் லக்னாதிபதியுடன் இணைந்து 6, 8, 12 என்னும் துர்ஸ்தானங்களில் அமர்ந்து பலவீனப்பட்டுவிட்டால் அந்த ஜாதகன் வழக்கன் பார்வை பறிபோகும். லக்கினத்தில் ரெண்டு குடையவன் அமர்ந்திருக்க அவனுடன் சந்திரன் சுக்கிரன் கூடினால், கெட்டுப்போய் கூடினால் மாலைக்கண் வியாதி வரும். சொன்னது பார்த்திங்கன்னா செய்யுளுடைய பொருள். ரெண்டு அப்படிங்கிறது ஆயிரக்கணக்கான வேலை, லட்சக்கணக்கான வேலையை பார்க்குது. இந்த ரெண்டு குடையவனோடு லக்னாதிபதி கிரகத்தன்மையை பார்க்குறோம். 6, 8, 12ங்கிறது ஜாதகத்தில் மோசமான இடங்கள். இதில் பார்த்திங்கன்னா இருந்தால் பார்த்திங்கன்னா வழக்கன் பார்வை பதிபோகுன்றாங்க. இன்றைக்கும் பார்த்திங்கன்னா அந்த காலத்தில் ஒரு மாதிரி, இந்த காலத்தில் ஒரு மாதிரி. அந்த காலத்தில் கண்ணு தெரியாத அவஸ்தைப்பட்டவங்க இருக்காங்க. இன்றைக்கி கண்ணாடி போட்டுக்கிட்டு அவஸ்தைப்படுறவங்களும் இருக்காங்க. இப்போ என்ன, இந்த மாதிரி இருந்தால் இப்படிலாம் வந்துடுது அப்படிங்கிற மாதிரி. சரி, இது லிமிட்டை தாண்டி ஒருத்தர் அவஸ்தைக்கு உள்ளாகிறாங்க அப்படின்னா முன் ஜென்மத்தில் லிமிட்டை தாண்டி அவஸ்தைகளுக்கு ஆளாக்கியவர்கள். கண்ணு விஷயம்லாம் நானே பார்க்குறேன்ப்பா, நீ போய் இவனுக்கு ஒன்றும் தெரியாது, நீ டவுனுக்கு போய் அந்த ஆஸ்பத்திரியை பார்த்து இவ்வளோ செலவு பண்ணுறது, நான் பார் இந்த சாரை புழிஞ்சு விட்றேன் பார் உனக்கு அப்படின்ட்டு புழிஞ்சு விட்டு கண்ணை கெடுத்துட்டுப்பான் முன் ஜென்மத்தில். மறுபடியும் இவன்கிட்ட வந்தால், நான் செஞ்சது சரியாக தான் செஞ்சேன், உன்னை இதெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லியிருப்பேன், நீ சாப்பிட்ருப்ப, அதெல்லாம் நான் சாப்பிட்லிங்க, சாப்பிட்லன்னா இப்படி வராது அப்படின்ட்டு அவன் மேலேயே கெடுதல் சொல்லியிருப்பான். அவனுக்கு கண்ணு போயிருக்கும். இந்த ஜென்மத்தில் இவன் இதை அனுபவிச்சு தானே தீரணும். அப்போ இந்த பலவீனம் இவனை தொடும். இப்படி தொடும்போது இதிலிருந்து தப்புணுன்னா வாய்ப்புகள் கம்மி. என்னென்னா ரெண்டு குடையவர் யாரென்று அறிந்து மதுரை மீனாட்சி தாயாரை கண்ணு விஷயத்துக்கெல்லாம் அவங்க தான் பார்த்திங்கன்னா போய் கும்பிடும் போது வீட்டுக்கருகில் ரெண்டு குடையவரையும் புத பகவானையும் கும்பிடும் போது இந்த பலவீனம் சரியாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா இன்றைக்கி டாக்டர்களுடைய சாதனையும் நல்லா தான் இருக்குது. செயலின் பிற்பகுதி பார்த்திங்கன்னாக்கா மாலைக்கண் நோய் அப்படின்ட்டு. மாலைக்கண் நோய் இன்றைக்கும் பரம்பரையாக வந்துகிட்ருக்கு. வெளியே தெரியல, ஆனால் குறைஞ்சிருந்தாலும் கூட இருக்குது. இதுக்கு நாம் அடிக்கடி ஆதாரபூர்வமாக கூட நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கோம். இதுவும் இந்த ஜென்மத்தில் இவனுக்கு வரணும் அப்படின்னா முன் ஜென்மத்தில் மற்றவர்களின் பார்வையை பறித்திருப்பான். இந்த ஜென்மத்தில் இவனுக்கு இது வந்து தானே தீரும். அப்போ டாக்டர்களுடைய சாதனை வேணால் ஏதாச்சும் இவனுக்கு மாறுதல் ஏற்படுத்தி கொடுக்கலாம். அது கடவுளுடைய அனுகிரகம் கிடைத்தாதான் அதுவும் கிடைக்கும். அப்போ என்னென்னா ரெண்டு குடையவர் யார் என்று அறிந்து, லக்னேசன் யார் என்று அறிந்து, இவர்களுடைய பிரத்யேக ஸ்தலம் ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்கனாச்சும் போகணும். மேலும் மதுரை மீனாட்சியையும் ஸ்ரீரங்கநாதரையும் ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்கனாச்சும் போய் கும்பிட்டு எனக்கு இந்த பிரச்சனையிலேருந்து பாதுகாப்பு கொடுங்க அப்படின்னு கேட்டுட்டு குலதெய்வத்தையும் நல்லா கும்பிட்டுட்டு வீட்டுக்கு அருகில் கிரகம் நவகிரகத்தில் ரெண்டு குடையவர் லக்னாதிபதி புதன் சுக்கிரன் இவர்களுக்கெல்லாம் அவங்கவங்க நாளில் தீபமேற்றி வழிபாடு செய்து இந்த விஷயத்தை எனக்கு சரி பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டால் குலதெய்வத்தையும் நல்லா கும்பிட்டா இதிலிருந்து இவனுக்கு விடுப்பு கிடைக்க கண் நல்லா இருக்க வாய்ப்பு கிடைக்கும். அடுத்து அடியனிடம் ஜோதிடம் பார்க்கணும், பொருத்தம் பார்க்கணுன்னா வாட்ஸ்அப்பில் அனுப்பி வச்சே பார்க்கலாம். நேரில் வந்தால் எந்த அளவில் திருப்தி இருக்குமோ அதே அளவில் இருக்கும். நேரமும் மிச்சம், பாதுகாப்பாகவும் இருந்துக்கலாம். பார்ப்பதற்கு ஜிபே ஃபோன்பே செய்தால் போதுமானது. நேரில் தான் வரணுன்னா ஃபோன் பண்ணிவிட்டு வந்துடுங்க. நமது இடம் சேலம் அம்மாபேட்டை காவல் நிலைய பின்புறம் திரௌபதி அம்மன் கோவிலுக்கு நேரெதிர் மாடி மேல் ஞாயிறும் செயல்படும். மீண்டும் நாளை பார்ப்போம். அனைவரும் வளமும் நலமும் பெற திருப்பதி திருமலை திருவேங்கடவனின் தாமரை பொற்பாதத்தை பணிகிறேன். நன்றி, வணக்கம்.